ஜெய் மகாகாளி. ஆனந்தம். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி. ஒன்றேயான உண்மை பரம்பொருளான கடவுளை அனுபூதியில் கண்டவர்கள் அவரவர்களின் அனுபவத்திற்கேற்ப விளக்கி வருகின்றனர். ஆபதாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ராமகிருஷ்ணாய தே நம. நமஸ்காரம். அறுபது நாட்களுக்கு பிறகு நமது ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் நெடுந்தொடர் மீண்டும் தொடர்கிறது. இந்த இடைவெளி இறைவனின் திருவுளம், எல்லாம் அவன் செயலே என்றிருத்தல் அன்றி வேறு தொழில் புரியேன் சச்சிதானந்தமே. அன்பர்களே, நமது இறைத்துவத்தில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்ஸம் நாற்பத்தி ஐந்தாவது பகுதிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடனும் மகிழ்ச்சியுடனும் வரவேற்கிறோம். சென்ற நாற்பத்தி நான்காம் பகுதியில் கடவுளை அடைவதே இலக்கு என்பதை மாடியை உதாரணமாக காட்டி சொன்னார் ஸ்ரீ குருதேவர். அப்படி பல வழிகளிலும் சென்று கடவுளை அடையலாம் என்றால் எல்லா வழிகளும் ஒருவன் செல்லும் பாதையைப் போலவே இருக்குமா? அதில் தேவையற்றவை கிடக்காதா? இக்கேள்விக்கு குருதேவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்லும் பதிலை கவனியுங்கள். ஸ்ரீ ராமகிருஷ்ணர், பிற மதங்களில் பல தவறுகளும் மூட நம்பிக்கைகளும் இருப்பதாக நீங்கள் சொல்லலாம். இருந்தால் என்ன, இருக்கட்டுமே என்பேன் நான். எல்லா மதங்களிலும் தவறுகள் இருக்கத்தான் செய்கின்றன. தங்கள் கடிகாரம் மட்டுமே சரியான நேரத்தை காட்டுவதாக எல்லோரும் நினைக்கின்றனர். மன இயக்கம் இருந்தாலே போதும். இறைவனிடம் அன்பு, அவரிடம் ஈர்ப்பு இருந்தாலே போதும். நம்முள் இருந்து கொண்டு நம்மை வழிநடத்துபவன் அவன். நமது மனத்தின் ஏக்கமும் துடிப்பும் அவருக்கு நன்றாக தெரிகிறது. ஒருவனுக்கு பல பிள்ளைகள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். மூத்த பிள்ளைகள் அவனை அப்பா என்று திருத்தமாக கூப்பிடுகிறார்கள். ஆனால் பச்சிளம் குழந்தையோ பா என்று மட்டும் அரைகுறையாக அழைக்கும். அதற்காக குழந்தையிடம் தந்தை கோபம் கொள்வானா? அந்த குழந்தையும் தன்னைத்தான் அழைக்கிறது, அதனால் சரியாக உச்சரிக்க முடியவில்லை என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். தந்தைக்கு எல்லா குழந்தைகளும் சமம்.
பக்தர்கள் பல்வேறு பெயர்களில் பரம்பொருளாகிய ஆண்டவனை அழைக்கிறார்கள். ஒருவரே பல பேர்களை அழைக்கிறார்கள். ஒரு குளத்தில் நான்கு படித்துறைகள். இந்துக்கள் ஒரு படித்துறையில் இறங்கி நீரை பருகிவிட்டு அதை தண்ணீர் என்கிறார்கள். முஸ்லிம்கள் இன்னொரு படித்துறையில் இறங்கி நீரை பருகிவிட்டு பானி என்கிறார்கள். ஆங்கிலேயர்களோ அடுத்த படித்துறையில் இறங்கிவிட்டு அதை வாட்டர் என்கின்றனர். மற்றொரு படித்துறையில் உள்ளவன் அக்வா என்கிறான். இறைவன் ஒருவர், அவரது பெயர்கள் பல என்று சொல்கிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுவது இன்றும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று இந்து மதம் தவறென்று இஸ்லாம் மதமும், இஸ்லாம் மதம் தவறென்று கிறிஸ்துவ மதமும், இதே போல அந்தந்த மதங்களும் ஒன்றையொன்று குறை சொல்லிக்கொண்டு அவர் வழிபடும் கடவுளே உண்மை என்றும் பெருமை பேசி திரிகின்றனர். தமிழ்நாட்டில் மேலும் தரம் தாழ்ந்து அரசியல் கட்சிகள் மக்களை இந்து மதத்தை மட்டும் குறை சொல்ல தூண்டிவிட உள்ளது. இதேபோல வள்ளலாரின் சன்மார்க்க சங்கமும் அருட்பெரும் சோதி ஆண்டவர் மட்டுமே உண்மை, மற்ற மற்ற கடவுள்கள் எல்லாம் பொய் என்று சொல்லி வருகிறது. இதை தவறென்று ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே அறுதியிட்டு கூறுகிறார். எல்லா பாதைகளும் சம்மதம் என்று அவர் சொல்லவில்லை. அனைத்தும் சமம். எல்லா பாதைகளும், அது மதமோ மார்க்கமோ சமயமோ சங்கமோ எதுவாயினும் எல்லாம் அந்த ஒரே கடவுளை, அந்த ஒரே பரம்பொருளையை அடைய வழிவகுக்கிறது. இறைவனை அவரவர் வழிகளிலே சென்று அடைகின்றன. இதில் சண்டை, சச்சரவு, கலவரம், அரசியல் கலகம் எதற்கு? மதமும் மனிதனை நெறிப்படுத்தவே. மதம், சமயம், சங்கம், மார்க்கம் இவையெல்லாம் கடவுளின் கருணையால் ஏற்படுத்தப்பட்டது என்பதே ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அனுபவத்தின் அற்புத செய்தி. திருச்சிற்றம்பலம்.